New Filmalaya நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு கோட் படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்குங்க. படம் எப்படி இருக்குது அப்படின்னு நமக்கு நிறைய கொஷின் இருக்கும். ஆனால் ட்ரெய்லருக்கே இந்த மாதிரி கொஷின்ஸ் இருக்குன்னா அது கோட் படத்துக்கு தான். ஏன்னா இன்னைக்கு விஜய் படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பற்றி நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது? ஆடியன்ஸ் கிட்ட தான் போய் கேட்கணும். அதனால் ஆடியன்ஸ் கிட்டே போய் கேட்கலாம் வாங்க.
பார்த்தேன், it was very good. But இந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து நல்லா இருக்குது படம். ஸோ எப்படி சொல்கிறது, அவரோட டபுள் ஆக்ஷனாக இருக்கட்டும், நம்ம சிங்கிள் தான் பார்த்துருக்கோம், இப்போ டபுள் ஆக்ஷன் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ அதேமாரி ஆடியன்ஸுக்கு ஒரு கிளிம்ஸ் தரோன்னு நினைக்கிறேன் இந்த படம். ஸோ அதை இதோட லாஸ்ட் படம்ன்றாங்க, பட் இன்னொன்று இருக்குது. பட் இதுக்கு நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ படமும் நல்லா வரும்னு நினைக்கிறோம்.
அவர் திடீர்னு இப்போ வந்து நான் சினிமா ஃபீல்டை விட்டு போகிறேன் நான் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால ஆடியன்ஸ்க்கு நிறையவே நிறைய பேருக்கு வந்து ஃபீலிங்ஸ் இருக்குல்ல. இது இந்த நியூஸ் கேட்ட பிறகு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அதாவது அதுதான், அது இன்னொரு படம் இருக்குது, பட் இருக்குது ஷுவராக தெரில, இருக்குன்றாரு. அவர் பாலிடிக்ஸ் வராரு. ஸோ அதனால் வந்து அவருக்கு இனிமேல் சினிமாவில் வர இன் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்றாங்க. ஸோ சேடாக தான் இருக்குது.
ஏன்னா வந்து பாலிடிக்ஸையும் பார்த்து சினிமாவும் பார்த்துருந்தேன்னா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்ட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன எப்படி இருக்குன்னு கேட்குறேன்.
அவரை வந்து நம்ம சினி ஃபீல்டில் தான் பார்த்துருக்கோம். இப்போ பாலிடிக்ஸ் வரும்போது இதுவாக தான் இருக்கும். பட் எனிவே அது அவரோட சாய்ஸ் தானே, நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ it's
சரி, செப்டம்பர் ஃபைவ் அன்னைக்கு உங்களை தியேட்டரில் பார்க்கலாமா?
செப்டம்பர் ஃபைவ் பார்க்காம எப்படி, தரிசனம் தான். So we are waiting for it.
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு. எப்போ அந்த படம் வரும்ன்ட்டு வெயிட் பண்ணியிருக்கேன். சிக்ஸ் செப்டம்பர் ஃபைவ் வந்து ரிலீஸ் ஆகுது. நான் வந்து ரொம்ப விஜய் ஃபேன் நான். அது நிறைய கேரக்டர்லாம் வந்திருக்காங்க. அந்த படம் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டாக இருக்கேன் நான்.
சரி, செப்டம்பர் ஃபைவ் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. போன வந்தோடனே பார்த்துருவீங்க?
ஆ வந்து பார்த்து ஆனால் நான் இப்போதைக்கு ட்ரெய்லர் பார்த்துருக்கேன். ஆனால் மூவி வந்து ரொம்ப நல்லா இருக்கும்ன்ட்டு நான் வந்து நான் வந்து கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் ப பண்ணியிருக்கேன். அந்த செப்டம்பர் ஃபைவ் வரும்போது கொஞ்சம் அந்த நல்லா இருக்கும்ன்ட்டு தோணும். அப் அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஃபீலிங்காகவும் இருக்குது, கொஞ்சம் ஹாப்பியாகவும் இருக்குது, ரெண்டுமே இருக்குது. திரும்பவும் வந்து அவன் வந்து இந்த படம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு தோணுது.
நான் வந்து பேசிக்லி வந்து தளபதியோட டயாட் ஃபேன். ஸோ வந்து அண்ணாவோட மூவி வந்து வருதுன்றது வந்து செம்ம எக்ஸைட்டாக இருக்குது. கொஞ்சம் மாதத்துலேருந்தே ஒவ்வொரு அப்டேட் வரும்போதும் அண்ணாவோட அப்டேட்டை வரும்போது எப்படா படம் வரும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. செப்டம்பர் ஃபைவ் வந்து வந்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. அந்த படத்துக்கு கண்டிப்பாக ரிலீஸ் ஆன உடனே அப்போவே போயிட்டு படம் பார்க்கணும் அப்படின்றது முன்னாடியே டிக்கெட்லாம் ரெடி பண்ணி ஏதாச்சும் கண்டிப்பாக போய் பார்க்க போயிடுவேன். ஆமாம், இப்போ தான் ட்ரெய்லர் வேறு ரிலீஸ் ஆச்சுல. ட்ரெய்லரில் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ணா வேறு இந்த டபுள் ஆக்ஷன் இந்த மூவியில் போல் சிங்கிள் ஆக்ஷனில் நடிக்கும் போதே நம்ம போயிட்டு ரொம்ப எக்ஸைட்டோட படத்தை போயிட்டு அப்படியே உயிரை கொடுத்து போய் பார்ப்போம். இதில் வந்து டபுள் ஆக்ஷன் வேறு, அப்பா பையன்ற மாதிரி இருக்குது கான்செப்ட்டு. அதில் வந்து அப்பா பையன் சின்ன வயசுலேருந்து எப்படி வளர்ந்து வளர்ந்து அப்படியே அவங்க அதில் இதில் வந்து தளபதி நான் வந்து ஒரு ஏஜென்ட் மாதிரி, சீக்ரெட் ஏஜென்ட் மாதிரி இருக்குது. ஸோ வந்து படம் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக அப்படியே போகும் அப்படின்ற மாதிரி பார்க்குறதுல ட்ரெய்லரில் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
இப்போ வந்து விஜய் அண்ணாவும் இப்போ ஸ்னேகா மேடமும் வந்து ஆல்ரெடி பழைய மூவியில் நம்ம பேர் பார்த்துருப்போம். அதோட ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் அந்த பேரை பார்க்க போகிறோம். ஸோ அவங்களோட லவ்வோட சீக்வன்ஸ் அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத வந்து பார்க்க ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. லவ் சீன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்ப்போம். ஆனால் வந்து நடுவில் வந்து இந்த ட்ரெய்லரில் கொஞ்சம் ஃபன் சீன்ஸ் அந்த மாதிரி குடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி டான்ஸ் ஆடுறது, பழைய டைலாக் பேசுகிறது, அதெல்லாம் வந்து ஃபன்னும் லைட்டாக அங்கங்கே அண்ணா பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அண்ணா வந்து டிஃப்ரெண்ட்டாக மேக் பண்ணி காட்டிருக்காங்க. VenkatPrabhu வந்து இப்போ அண்ணா வந்து சொன்னாங்க, VenkatPrabhu கிட்ட வந்து என்னய்யா படத்தை இப்படி எடுத்திருக்க, அந்தளவுக்கு மீம் அந்த மாதிரி போடுறதுலாம் இருந்துச்சு. ஸோ அந்தளவுக்கு படத்தை வந்து செம்மையாக ரெடி பண்ணியிருக்காங்கன்றது அந்த விஜய் அண்ணாவே வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுக்குறாருன்னா அப்போ போய் படத்தை இன்னும் நல்லா ஒரு படம் செம்மையாக எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. கண்டிப்பாக போய் தேட்டரில் போய் பார்ப்போம். அதாவது அண்ணா வந்து இதுக்கப்புறம் வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதுன்றது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அண்ணா வந்து பொலிட்டிக்ஸில் போகிறேன் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. வந்து அவர் வந்து ஒரு பர்பஸ் இல்லாமல் வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து டிசிஷன் மேக் பண்ண மாட்டார். அவர் டிசிஷன் எடுத்திருக்காருன்னா அது ஒரு நோக்கத்தோடு அவர் கரெக்டாக தான் பண்ணியிருப்பாருன்னு நாங்கள் நம்புகிறோம். அவரோட கெரியரு, ஆசை இது எல்லாத்தையும் விட்டு போகிறாருன்னா மக்களுக்காக கண்டிப்பாக ஒரு பெருசாக ஒரு நல்லது செய்யணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தினால அவர் வந்து பொலிட்டிக்ஸ்குள்ளே வராரு. ஸோ வந்து அது நாங்கள் அவரோட ஃபேனாக அவரோட இருந்து அவர் கூட இருந்து நாங்கள் அவங்க தம்பிங்களாக இருந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் எப்போவுமே.
படம் நல்லா இருக்கு. ஃபைட் சீன்லாம் நல்லா இருக்கு. டபுள் ஆக்ஷன் அப்பா மகன் சூப்பரா இருக்கு. நல்லா வரும் நம்பிக்கை இருக்கு. படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆனாலே போய் பார்ப்பேன். அப்புறம் வந்து பாட்டுலாம் நல்லா இருக்கு. பாட்டுலாம் பார்த்தேன், பாட்டுலாம் நல்லா இருக்கு. லாஸ்ட்ல வந்து விஜய் பாடுற பாட்டு அதெல்லாம் சூப்பரா இருக்கு.
இந்த ட்ரெய்லர் வரதுக்காகவே எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தாங்க. அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷனோட இருந்தீங்க.
ஆ இந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் படம் பார்க்கணும்னு ஆசையாகவும் இருந்தது. கிடைச்சா போவேன், கிடைக்கலன்னா செகண்ட் ஷோ கூட போவேன்.
ஆனா கன்ஃபார்மா செப்டம்பர் ஃபைவ் அன்னைக்கு நான் போயிடுவேன்.
ஆ கன்ஃபார்ம்.
ஆக்சுவலி ட்ரெய்லர் பார்த்தேன். நான் வந்து தளபதி ஃபேன் கிடையாது. பட் இருந்தாலும் நான் தளபதி எல்லாம் தளபதியோட எல்லா மூவியும் பார்ப்பேன். நான் ட்ரெய்லர் பார்த்தப்போ ரொம்பவும் ஆக்ஷனாக ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ யங்ஸ்டர்ஸ் நல்லா பார்க்கலாம். நடுவில் ஃபேமிலி சீன்ஸும் நிறையா இருக்குது. அப்புறம் எல்லா படத்துலையும் தளபதியோட காமெடி, மற்ற காமெடி ஆக்டர்ஸ்னாலும் தளபதியோட காமெடி தனியாக அது ஒரு வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இதில் நிறையா இது ப- அதே தனியாக ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கலாம். அப்பா சென்டிமெண்ட்டு இது நிறையா இருக்குது. ஃபேமிலியாகவும் பார்க்கலாம். ஸோ இது ட்ரஸ்ட், இது கண்டிப்பாக நம்ம ட்ரஸ்ட் வர்த்தியான மூவியாக இருக்கும். இன்னொன்று ஐநாக்ஸில் வரதை கூட நான் இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன். கண்டிப்பாக தளபதி ஃபேன்ஸ்லாம் இது ஒரு செம பெரிய ஒரு வைபாக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் போயிட்டு விசில் போடுவாங்க தேட்டரில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.